Taste Daily.
Vijay அவருடைய மாநாட்டை வந்து அறிவிச்சிட்டார் சார். அறிவிச்சதுக்கு பிறகு இவங்க ஒரு 33 நிபந்தனைகள் கொடுத்திருக்காங்க சார். இதெல்லாம் முன்னாடி நடந்த மாநாடுகள்ல இந்த அரசு செஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. இதை எப்படி பாக்குறீங்க ஒரு விமர்சகராக?
தவெக மட்டும் கிடையாதுங்க, எல்லா கட்சிக்கும் கொடுப்பாங்க. இப்ப நாம ரெண்டு பேரும் கேட்டுக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, எல்லா கட்சிக்கும் இது கொடுக்குறாங்களான்றதுதான். இந்திய வரலாறுலயே காசு கொடுக்காம, வண்டி வாகனங்கள் கொடுக்காம, தன்னிச்சையாக செலவு செய்து 20ல இருந்து 25 லட்சம் பேர் திரளுவாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்த்தோம். அதை கம்ப்ரஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி ஒரு 50,000த்துல வந்து இந்த அரசாங்கம் நிறுத்தி இருக்குது அப்படின்றது உண்மையிலேயே அது கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். அது நீங்க தமிழ்நாட்டுல எங்க மாநாடு நடத்தினாலும் போக்குவரத்து இடையூறு ஏற்படதான் செய்யும். அதுக்காக காடுகுழியா போய் நம்ம கட்சி நடத்த முடியும்? இந்த காரணங்களுக்காக 20 லட்சம் பேர்த்த வந்து 50,000 சுருக்கிறதுன்றது தவறுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப கம்ப்ரஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன வந்துச்சு திமுக அரசுக்கு?
அது வரக்கூடிய தேர்தல்ல ஒரு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடுமோன்ற இயல்பாகவே அந்த அச்சம் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல வந்து இளைஞர்கள் அதிகமா ஈர்க்கக்கூடிய அந்த கரிஸ்மாட்டிக் பவர்னு சொல்லுவாங்கல்ல, இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது அப்படின்னா அண்ணாமலைக்கு இருக்குது.
ஆமா,
இதை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்ப செஞ்சி ராமச்சந்திரன் வந்து கட்சிக்குள்ள வராருன்னா அப்ப நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், பகிரங்கமா ஒரு அறிவிப்பு கொடுப்போம், தயவு செஞ்சு இவனுங்களை சேர்க்காத, இவனுங்க இந்த தலைமுறையோட இந்த அரசியல் ஒளியிட்டோம். 42% பேர் வந்து பசியோட தான் படுக்க போறான்றது வந்து அனுபவம் தேவையா? 60% பேத்துக்கு இந்த நாட்டுல கழிப்பறையே இல்லைன்றது வந்து அனுபவிச்சு தான் தெரிஞ்சுக்கணுமா? அந்த காலகட்டம் மாறி போச்சு.
இல்ல இத்தனை பேருக்கு எப்படி நம்ம சேவை செய்ய போறோம், எப்படி நமக்கு அவங்களை கொண்டு போய் சேர்க்க போறதுக்கு அனுபவம் தேவையில்ல.
சீமானாலையும் அண்ணாமலையாலையும் பெரிய அளவுல இளைஞர்களை ஈர்க்க முடியுதுன்னா என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்க வேற ஒரு தளத்துல பயணிக்கிறாங்க. அவங்க பேசுற அரசியலே அண்ணா பேசுற அரசியல் தான். சீமான் பேசுற யாரோட அரசியல்? அண்ணா பேசுற அரசியல் தான். தமிழக வெற்றி கழகம்ன்றதே ஒண்ணு இல்லையேங்க. அவங்க தொடங்கி இருக்கிறாங்க, அது செயல்பாட்டுக்கு வரட்டும். நான் இப்பதான் மண்டபத்தையே நம்ம பிடிச்சிருக்கிறோம். பொண்ணு மாப்பிள்ளை வரணும், அப்புறம் தாலி கட்டணும், அப்புறம் பந்தி போடணும், பந்தி போட்டு பரிமாறணும், அதை அதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் அது ருசி இல்லையா ருசி இருக்குதா நீங்க சொல்லணும். ஆரம்பிச்சிருக்காங்க.
சொல்றது போல இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள திமுக எங்களை நசுக்குகிறது, கம்ப்ரஸ் பண்றாங்கன்றதுல ஏற்புடையதானப்பா? ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் periyar saravanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவருடைய மாநாட்டை வந்து அறிவிச்சிட்டார் சார். அறிவிச்சதுக்கு பிறகு நிபந்தனை ஒரு 21 கேள்வி கேட்டாங்க, அந்த கேள்விக்கு பதில் சொன்னாங்க. இவங்க ஒரு 33 நிபந்தனைகள் கொடுத்திருக்காங்க சார். இப்ப என்ன கேள்வி நமக்கு வருதுன்னா, இதற்கு முன்னால் நடந்த மாநாடுகள்ல இந்த மாதிரியான நிபந்தனைகள் கேட்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாவே வருது. எதுக்கு அப்படி வருது அப்படின்னா, குறிப்பா பிற்பகல் 2 மணிக்கு மேல மாநாட்டில் பங்கேற்க தொண்டர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு சொன்னது. அதே போல வந்து மாநாடு பகுதியில் பட்டாசு வெடிக்கிறது, வான வேடிக்கை உள்ளிட்ட தவிர்க்கப்பட வேண்டும், கண்காணிப்பு கேமரா காட்சிகளை கண்காணிக்க தனியார் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்ற மாதிரி ரொம்ப கடுமையான சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க சார். இதெல்லாம் முன்னாடி நடந்த மாநாடுகள்ல இந்த அரசு செஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. இதை எப்படி பாக்குறீங்க ஒரு விமர்சகராக?
அதாவது எனக்கு 30 ஆண்டு அரசியல் அனுபவம் உண்டு.
ம்.
நாங்கெல்லாம் எங்கிருந்து வந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடி கட்டி, மேடை போட்டு, போஸ்டர் ஒட்டி, அது மாதிரி தளத்திலிருந்து நாங்க வந்தவங்க.
சரி.
அப்ப இந்த காவல்துறையை பத்தி இந்த ஒரு எந்த ஒரு அரசியல் நிகழ்ச்சியா இருந்தாலும் அந்த அரசு எப்படி நகரும், காவல்துறை எப்படி நகருன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது யாரெல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரியவர்களாக இருக்கிறார்கள், யாரெல்லாம் ஒரு எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட இந்த நிபந்தனை கொடுக்கறது இயல்பு.
ம்.
இந்த நிபந்தனைன்றது இந்த கட்சி அந்த கட்சின்னு கிடையாதுங்க, தவெக மட்டும் கிடையாதுங்க, எல்லா கட்சிக்கும் கொடுப்பாங்க. இப்ப நாம ரெண்டு பேரும் கேட்டுக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, எல்லா கட்சிக்கும் இது கொடுக்குறாங்களான்றதுதான். இது ஒரு ப்ரொசீஜர்.
அதான் ஆமா.
இது வந்து ஒரு ப்ரொசீஜர். ஏன்னா அவங்களுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வரும், எவ்வளவு பேர் வருவாங்க, இதோட கேள்வியெல்லாம் இருக்குது. பார்வையாளர்கள் எவ்வளவு வருவாங்க அப்படின்னோடனே ஒரு 50,000 அப்படின்னு நம்ம சொல்றோம். 51,000 பேர் வந்துட்டா எப்படி கவுண்ட் பண்ணுவாங்க? இல்ல 51,000 பேர் வந்துட்டா என்ன பண்ண போறாங்க? இதெல்லாம் வந்து கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அதனால வந்து இப்ப சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி ஒரு மாநாடு நடத்துறாரு மதுரையில. நீங்க தெரியும், லட்சக்கணக்கான பேருக்கு திரண்டாங்க. அங்க ஏதாவது டிஸ்பியூட் ஏற்படுதா, பிரச்சனை ஏற்பட்டுதா? ஆக இவங்க வந்து ஆள் பார்த்து, நபர்களை பார்த்து தான் இந்த அனுமதி கண்டிஷன்லாம் மாறுபடுமே ஒழிய, கண்டிஷன்றது காமன், அது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். என்ன காரணம்னா, முன்கூட்டியே அறிவிச்சிட்டோம்னா காவல்துறை அதுக்கான முன்னேற்பாடுகளை செய்வாங்க. ஆனா இந்த இது தமிழ்நாட்டு பூரா அலக்களிச்ச ஒரு விஷயம் இருக்குது இல்ல, திருச்சியில தொடங்கி மதுரையில இருந்து எங்கெங்கேயோ தேடி பார்த்தாச்சு, சிவகாசி வரையிலும் போய் கூட இடம் தேடி பார்த்தாச்சு. இடம் முத நாள் அந்த நிலத்து முதலாளி தரேன் பாரு, எல்லாம் பேசிட்டு வந்துருவாங்க. மறுநாள் பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் என்ன அழுத்தம் வரும்னு தெரியாது, தரமாட்டாங்க. இப்ப திருச்சி சிறுகனூருன்ற பகுதியில எந்த கட்சியா இருந்தாலும் அங்க குறிப்பா திமுக வந்து ஒரு பிரம்மாண்டமா மாநாடு நடக்கும்.
ம்.
அங்கெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு 6 லட்சம் பேர் 7 லட்சம் பேர் ரொம்ப சர்வசாதாரணமா அங்க வந்து கூடுறதுக்கான வாய்ப்புள்ள இடம். அந்த இடத்த பேசும்போது அதுல எவ்வளவு இடையூறு வந்தது, அரசியல் அழுத்தங்கள் வந்தது அப்படின்றதெல்லாம் எல்லா பத்திரிகையிலும் வந்த செய்திகள் தான்.
சரி.
அப்ப இன்னைக்கு இந்திய வரலாறுலயே காசு கொடுக்காம, வண்டி வாகனங்கள் கொடுக்காம, தன்னிச்சையாக செலவு செய்து மக்கள் இளைஞர்கள் கூட போற ஒரு இடம். நாங்கெல்லாம் என்ன நினைச்சிருந்தோம் அப்படின்னா, ஒரு 20ல இருந்து 25 லட்சம் பேர் திரளுவாங்க. காசு கொடுக்காம வண்டி வாகனங்கள் கொடுக்காம 20ல இருந்து 25 லட்சம் பேர் திரளுவாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்த்தோம். அதை கம்ப்ரஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி ஒரு 50,000த்துல வந்து இந்த அரசாங்கம் நிறுத்தி இருக்குது அப்படின்றது உண்மையிலேயே அது கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். இது வெறும் 50,000 பேர் தான் கலந்துக்கணும்.
இல்ல சார், இப்ப அவங்க கூடுதலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டி அவங்க அந்த மாநாடு நடத்துறதாக அறிவிக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பான ஏரியா, மெயின் ரோடு பக்கத்துல இருக்கு, பக்கத்துல ஒரு 5 கிணறு மூடாம இருக்குன்ற மாதிரி நிறைய காரணங்களை சொல்றாங்கல்ல. அப்ப அதெல்லாம் ஏத்துக்கணுன்ற ஒரு இடத்துக்கு தானே சார் நம்ம வரணும்.
இல்ல, நான் கண்டிஷனை வந்து நான் மறுக்கல. அதெல்லாம் ஒரு நியாயமானதுதான். இப்ப கிணறு இருக்குது, ஏதோ ஒரு விபத்து ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அவ்வளவு ஏன் உத்தரப்பிரதேசத்துல ஒரு சாமியார் கூட்டம் கூட்டினாரு, என்ன நிலைமாச்சு? என்ன லட்சக்கணக்கான பேர் எதிர்பாராத அளவுக்கு 1.5 லட்சம் பேர், ஒரு 10,000 40,000 பேர் தரல வேண்டிய இடத்துல 1.5 லட்சம் பேர் தரலும் போது ஒரு நூத்துக்கணக்கான பேர் அதுல வந்து மிதிப்பட்டு செத்து போனாங்க. அதை நான் கணக்குல எடுத்துக்கணும்னு சொல்றேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல. நான் ஒரு பக்கச்சார்பு இல்லாம சொல்றேன், அதெல்லாம் கணக்குல எடுத்துக்க வேண்டியதுதான். ஆனா பிரச்சனை அது கிடையாது. இந்த நோக்கம் இருக்குதுல்ல, இந்த கம்ப்ரஸ் பண்றது இருக்குல்ல, ஒரு 20 லட்சம் பேரை திரட்டி ஒரு பெரிய ஒரு மாநாடு, தமிழ்நாட்டு வரலாறுலயே இல்லாத அளவுக்கு ஒரு மாநாட்டை கூட்டுறதுன்ற ஒரு இடத்துல இருந்து அதை கம்ப்ரஸ் பண்றாங்கல்ல 50,000 பேர் அப்படின்ட்டு. எங்க போனாலும் போக்குவரத்து இடையூறு தாங்க. நீங்க தமிழ்நாட்டுல எங்க மாநாடு நடத்தினாலும் போக்குவரத்து இடையூறு ஏற்படதான் செய்யும். அதுக்காக காடுகுழியா போய் நம்ம கட்சி நடத்த முடியும்? அதை சரி பண்றதுக்கு தான் காவல்துறை இருக்குது, போக்குவரத்து இருக்குது. அதை சரி பண்றது தான் அவங்க வேலை. அதை ஒழுங்கமைச்சு அவர்களுக்கான சரியான ஒரு பாதையை அமைச்சு கொடுக்கறது தான் அது ஒரு சரியான ஒரு பார்வையா இருக்குமே ஒழிய, இந்த காரணங்களுக்காகவே ஒருத்தர் வந்து அந்த ஒரு 20 லட்சம் பேர்த்த வந்து 50,000 சுருக்கிறதுன்றது தவறுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப கம்ப்ரஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன வந்துச்சு திமுக அரசுக்கு?
அது வரக்கூடிய தேர்தல்ல ஒரு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருமோன்ற இயல்பாகவே அந்த அச்சம் இருக்கு. அது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். அது எம்ஜிஆர் வரும்போதும் அப்படிதான் இருந்துச்சு, விஜயகாந்த் வரும்போதும் அப்படிதான் இருந்துச்சு. யார் அரசியலுக்கு வரும்போதும் ஒரு அச்சம் வந்து அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. என்ன காரணம்னா, தன்னோட வேர்கள் அவங்க இழந்துகிட்டு வராங்களோ அப்படின்ற ஒரு பயம் நமக்கு இருக்கு.
திமுக அரசு இழக்குதுன்ற பயம் இருக்குன்றீங்களா?
ஒரு அந்த அந்த கவலையை தான் அவங்க வந்து வேறு வகையா வெளிப்படுத்துறாங்க.
இல்ல, அவங்க ஒரு 50 60 நூற்றாண்டு 50 ஆண்டுகளாக இருந்த ஒரு கட்சி இது, நூற்றாண்டை நோக்கி நகரக்கூடிய ஒரு கட்சி. நேத்து ஆரம்பிச்ச ஒரு கட்சியை பார்த்து பயப்படுது, கம்ப்ரஸ் பண்றாங்கன்றதெல்லாம் வந்து ஏற்புடைய வாதம் தானே அதெல்லாம்.
இல்ல, நடக்கிற நிகழ்வுகள் அது ஏற்புடையது கூட இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க. நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அதைத்தானே நமக்கு சுட்டி காட்டுது. இப்ப தமிழ்நாட்டுல வந்து இளைஞர்கள் அதிகமா ஈர்க்கக்கூடிய அந்த கரிஸ்மாட்டிக் பவர்னு சொல்லுவாங்கல்ல, இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது அப்படின்னா அண்ணாமலைக்கு இருக்குது.
ஆமா,
இதை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சீமானுக்கு இருக்குது.
சீமான் அவர்களுக்கு இருக்கு.
இதை மறுக்க முடியாதுல்ல. இதை யாராவது மறுத்து பேச முடியுமா? இதை வந்து தவறுன்னு நிரூபிக்க முடியுமா? அப்ப அடுத்த ஒரு ஃபோர்ஸ் வருது தமிழ்நாட்டுல. 13 வயசுல இருந்தே, எப்படி 13 வயசுல இருந்தே பெருவாரியான வீட்டுக்கு ஒருத்தர் வந்து ரசிகர்களா இருக்கிறாங்க. இந்தியாவுல அவ்வளவு ஒரு ஒரு மாசான ஒரு கதாநாயகனை நீங்க வந்து இதுவரையிலும் பார்க்கல. என் டி ராமராவ் கூட அந்த அளவுக்கு பார்க்கல. இந்திய அரசியல் வரலாறுலயே வெறும் 9 மாசத்துல வந்து அரசமைச்சவர் யாருன்னா என் டி ராமராவ் தான். அவருக்கு கூட இவ்வளவு இளைஞர்கள் பட்டாளம் இருந்ததா அப்படின்னு கிடையாது. ஆனா அரசு வந்ததுக்கு அப்புறம் தன்னை வந்து சஸ்டைன் பண்ணிக்கிட்டாரு, அது வேற விஷயம். அப்ப அப்படி ஒரு இருக்கக்கூடிய ஒரு மாப ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேன் இண்டியா பிராண்ட் அது. அப்பேற்பட்ட பிராண்டு பெருவாரியான இளைஞர்கள் வந்து ஈர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்திடுமோ அப்படின்ற அச்சம் இருக்கிறது இயல்புதான். அது நம்ம என்னதான் பூசி மொழுகுனாலும் வேற என்ன ரீசன் வந்துட முடியும்? ஏன் ஒரு 20 லட்சம் பேர்த்த கூட திரட்டுறதுக்கான இடமே இல்லையா? யோசிச்சு பாருங்க, இடம் இல்லாமையா போயிடுச்சு. இவ்வளவு டிலே பண்ணி இவ்வளவு அலக்கழிச்சு ஒரு மன உளைச்சலை கொடுத்து எத்தனை நாள் இருக்கு? ஒரு மாநாடுனா குறைஞ்சது 3 மாசம் அதுக்கான ஏற்பாடுகள் நடக்கணும்ல. இப்ப எத்தனை நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? 20 நாள் கூட இல்லை. அப்ப இந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்ல வந்து கொண்டு வந்து ஒரு இடத்துல தள்ளுற ஒரு விஷயம் இருக்குது இல்ல, இது போலீஸோட டாக்டிக்ஸ். இது ஒவ்வொரு தடவையும் அதான் நான் தான் சொல்றேன், 30 ஆண்டுகளா நாங்க இது பாக்குற ஒரு விஷயம் தான். இது ஒன்றும் புதுசா பார்க்கல.
இல்ல அவங்க தரப்புல, அதாவது திமுக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன்னா பல நிருபர்கள்லாம் கேள்வி கேட்கும்போது விஜயை பார்த்து நீங்க பயப்படுறாங்களா, இல்ல விஜய் ஏன் அழுத்துங்கிறீங்கன்னு கேட்கும்போது எங்களுக்கு அந்த அவசியமே இல்லைன்றாங்க. அப்படி வெளிப்படையா சொல்ற ஒரு கட்சியை பார்த்து நம்ம வந்து அழுத்தம் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் இது எப்படி, இது முரண்பாடான இருக்குல்ல அது?
அது நீங்க எதிர்பார்க்குறீங்களா? ஐயோ விஜய் வந்தா பெரிய பாதிப்பு ஏற்பட்டுரும் அப்படின்னு வெளியில வந்து இவங்க புலம்புவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? அதெல்லாம் அப்படிலாம் அப்படியே நடக்காது.
இல்ல
அப்படி சொல்லிக்கிட்டாதான் அரசியல். இது ஒரு உதாரணம், ஒரு மந்திரி பேசியிருக்கிறாருங்க, நான் பேர் சொல்ல விரும்பல. மந்திரி பேசியிருக்கிறாரு, விஜய் அரசியலுக்கு வர்றது ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும், நாம கவனமா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பத்திரிகையிலையும் வந்துச்சு. அதெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். அந்த அந்த ஒரு இது இருக்குது, அவங்ககிட்ட அந்த ஒரு தயக்கம் இருக்குது. ரெண்டே விஷயம் தாங்க. ஒண்ணு, வர வர யாரும் தடுக்க முடியாது. இப்ப நீங்களே இருக்கீங்க, அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டா அதெல்லாம் நீ வரக்கூடாதுன்னு யாரா கையை பிடிச்சி இழுக்க முடியுமா? முடியாது. இல்லைன்னா அதுவே உங்களுக்கு பெரிய விளம்பரம் ஆயிடும். அப்ப வந்து வரீங்கன்னா வர வர தடுக்க முடியாது. ஆனா வர வர நமக்கானவரா மாத்திக்க முடியல, அதுதானே அது. அப்ப அப்படியான ஒரு ஸ்ட்ராட்டஜியோ அப்படியான டிப்ளமேட்டுகளோ இன்னைக்கு இல்லைன்னு சொல்ல வரேன்.
இல்ல இப்ப நீ இல்ல
ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஒரு டிப்ளமேட்லாம் இருக்காங்கல்ல, அது அரசுல இருப்பாங்கல்ல, அப்படியானவங்க இல்லாததோட ஒரு நிலை தான் இது. நான் என்ன சொல்ல, யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாங்க, சட்டம் அனுமதிக்கிறீங்க, நீங்களும் வரலாங்க, உங்களை வந்து தடுக்கலாம் முடியாதுங்க. ஆனா தடுக்க முடியாது, ஆனா வர வர நமக்கானவரா மாத்திக்கலாம்ல. அதுக்கான ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்களா? அதுக்கான எதனா டிப்ளமேட் எதனா அதுக்காக ஒர்க் பண்ணிருக்காங்களா? அதுக்காக எதுவுமே இல்லைல்ல. அப்ப இந்த அச்சமும் ஆற்றாமையும் இதெல்லாம் வெளிப்படுத்ததான் செய்வாங்க அவங்க.
இல்ல இப்ப நீங்க
ஆனா காட்டிக்கலாம்.
சொன்னது போல இது மாதிரி எதிர்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு விளம்பரம் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னு பார்த்தா இந்த மாநாட்டை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இத்தனை காலமா அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு சொல்றது ஒரு விளம்பரத்தை கொண்டு போய் தானே சேர்க்கும். அதுவும் ஒரு வகையில அவங்களுக்கு சாதகம் தானே.
எப்படி நீங்க அடிச்சாலும் இந்த பந்து எந்திரிக்க தான் செய்யும். இது ஒரு பந்து மாதிரி தான் இது. நீங்க எப்படிதான் வந்து கம்ப்ரஸ் பண்ணணும்னு நினைச்சாலும், இது பண்ணணும்னு நினைச்சாலும், இதை தள்ளி போடணும்னு நினைச்சாலும், இது வந்து இது வெளியில வந்தே ஆகும். இது வந்து சயின்ஸ், இது யாராலையும் வந்து தவிர்க்க முடியாது. இது வந்து ஒரு பியூர்லி சயின்ஸ். அரசு வந்து இல்ல அனுமதிக்குது அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு குறைவான ஃபோர்ஸ்ல வரப்போறாங்க, தடுக்கிறதுனால ஒரு வேகமான ஃபோர்ஸ்ல வரப்போறாங்க அப்படிலாம் கிடையாது. அங்க நிர்வாகிகளே 9 லட்சம் பேர் இருக்கிறாங்க. தவெகவோட நிர்வாகிகள் எண்ணிக்கையே 9 லட்சம் பேர். அதனால வந்து இவங்க எந்த அளவுக்கு எதிர்வினையாற்றுறாங்களோ அந்த அளவுக்கு அங்க இருந்து ஒரு எதிர்வினை இயல்பா வரும். அது தவிர்க்கவே முடியாது. இதுதான் சயின்ஸ்.
இல்ல, இன்னொரு விஷயம், இந்த செய்தி வந்து இப்ப 2-3 நாட்களாக தொடர்ச்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த செஞ்சி ராமச்சந்திரன் மாதிரியான அதிமுக முன்னாள் அமைச்சராக இருந்தவர், அந்த மாதிரியான சில முக்கிய தலைவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேர போறதால செய்தி வந்தது. இது உண்மைதானா, இல்ல இந்த மாதிரியான தாக்கங்கள் எதுவும் இருக்குமா வருங்காலத்துல?
இல்லைங்க, அது தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா இவங்க ஒரு பேட்டர்ன் வச்சிருக்கிறாங்க. என்னன்னா, யாராவது புதுசா அரசியலுக்கு வந்துட்டா உடனே வந்து பிஜேபி அது தூண்டுதல் தான் வராங்கன்னுடுவாங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து பெரிய அளவுல ஃபண்ட் பண்றாங்க, அப்ப இந்த அரசு திராவிட அரசுகளை ஒழிக்கிறதுக்கு தான் இவங்க வராங்க அப்படின்னு ஒவ்வொரு காலத்திலயும் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்க, சீமானோட கூட்டணின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நான் தான் இங்க இந்த அரசியல் நெரேட்டிவ் எப்படி போகுதுன்றத தொடர்ந்து இந்த 2 ஆண்டுகளா நான் என்ன சொல்றேனோ, தேர்தல் முடிவுகள் முதற்கொண்டு நான் சொல்றதை நீங்க நடந்துகிட்டு இருக்குது. இப்ப செஞ்சி ராமச்சந்திரன் வந்து கட்சிக்குள்ள வராருன்னா, அப்ப நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், பகிரங்கமா ஒரு அறிவிப்பு கொடுப்போம். தயவு செஞ்சு இவனுங்களை சேர்க்காத, இவனுங்க இந்த தலைமுறையோட இந்த அரசியல் ஒழியட்டும். எப்படிங்க, இந்த தலைமுறையோட இந்த அரசியல் ஒழியட்டும். இதெல்லாம் வந்து ஒரு ரூமர் தான், அவர் வரப்போறாரு இவர் வரப்போறாரு அப்படின்ற ஒரு ரூமர் தான். இவங்கெல்லாம் வராம
இல்ல அப்படின்னா அப்ப அனுபவம் இல்லாத ஒரு கூட்டத்தை வச்சு நம்ம அரசியல் செய்ய போறோம், அப்படித்தானே?
எதை அனுபவம்னு நீங்க சொல்றீங்க? பக்கத்து 37% குழந்தைகள் ஊட்டச்சத்து இல்லாம பிறக்கிறத வந்து நீங்க வந்து இதுக்கு அனுபவம் எதுவும் தேவையா? இல்ல ஒரு 42% பேர் வந்து பசியோட தான் படுக்க போறான்றது வந்து அனுபவம் தேவையா? 60% பேத்துக்கு இந்த நாட்டுல கழிப்பறையே இல்லைன்றது வந்து அனுபவிச்சு தான் தெரிஞ்சுக்கணுமா? அந்த காலகட்டம் மாறி போச்சு.
இல்ல, இத்தனை பேருக்கு எப்படி நம்ம சேவை செய்ய போறோம், எப்படி நமக்கு அவங்களை கொண்டு போய் சேர்க்க போறதுக்கு அனுபவம் தேவையில்ல.
அததான் சொல்றேன். இவங்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களோட லைஃப்ப எங்க இருந்து நீங்க தொடங்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, செங்கல்ல ஆர்பிஜியோட போன் ஒண்ணு இருக்கும். செங்கல் மாதிரி இருக்கும். பிபிஎல், ஆர்பிஜி அது மாதிரி இருக்கும். அது பட்டன் போனு, அப்புறம் சின்னதா வந்துச்சு. இன்னைக்கு ஆண்ட்ராய்டு, இன்னைக்கு ஆண்ட்ராய்டுக்கு அடுத்த வெர்ஷன்லாம் வந்துருச்சு. மக்களுக்கு சேவை செய்வதற்கான பிளாட்ஃபார்ம் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாற்றத்தை நீங்க ஒத்துக்க கத்துக்கணும். இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, பழைய பேட்டர்ன் இருக்குல்ல, இந்த செங்கல் போனை கையில வச்சுக்கிட்டு சுத்தின அந்த டீம் இதெல்லாம். இதை அப்படியே கழட்டி விட்டுட்டு புதிய ஒரு அடுத்த நூற்றாண்டுக்காக ஒரு அறிவியல் பூர்வமான செயல் தளத்துக்கு ஒரு புது இளைஞர்கள் தான் வரணும். அதுதான் சரியா இருக்கும். அதுல இந்த மாதிரி ரிட்டையர்ட் ஆனவங்க, ஒதுக்கப்பட்டவங்க, மக்களால் புறக்கணிக்கப்பட்டவங்களெல்லாம் கொண்டு வந்து மறுபடியும் இதை பொல்யூட் பண்ணக்கூடாது.
இல்ல, இது ரொம்ப கடுமையான வார்த்தை மாதிரி இருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த புது ரத்தத்தை பாய்ச்சணும்னா அவங்களுக்கு அரசியல் படுத்தணும்ல. அத்தனை பேரும் அரசியல் படுத்தப்பட்டு தான் வராங்களா?
அதாங்க நான் மறுபடியும் சொல்றேன்.
யார் அவங்களை அரசியல் படுத்த போறது?
நான் மறுபடியும் சொல்றேன். இன்னைக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு தலைமுறை அல்லது 2 தலைமுறைகளுக்கு அரசியல் கிடையாது. எது அரசியல்? அரசியலுக்கான சாளரம் எது? அவங்களுக்கு சமூக இந்த சோசியல் மீடியா தான் அவங்களுக்கான அரசியல் இது. அப்ப வாசிக்கிற பழக்கம் நமக்கு இருந்தது. இப்ப குக்கூலியோ இல்ல எதுலயோ போட்டுக்கிட்டு அந்த செய்தியை கேட்டுக்கிறோம். ஒரு புத்தகத்தை படிக்கிறதுக்கு அந்த செய்தியை நம்ம வந்து வாசிப்பா கேட்டுக்கிற மாதிரி. இது மாதிரி காலம் வேற ஒரு பேட்டர்ன்ல மாறிக்கிட்டே இருக்குது, நவீனமா போயிட்டே இருக்குது.
சரி.
அப்ப இது இப்படி கத்துக்கிறதுக்கான கற்றலுக்கான முறைகள் நிறைய இருக்குது.
இன்னும் சொல்ல போனா இவர்கள் சொல்லக்கூடிய அரசியலை விட சுவாரஸ்யமாக சொல்வதற்கான பிளாட்ஃபார்ம்லாம் இன்னைக்கு நிறைய இருக்கு. அதனால செஞ்சி ராமச்சந்திரன் வந்து அரசியல் சொல்லி கொடுத்துதான் இந்த கட்சி விளங்கணும்னா அதுக்கு இந்த கட்சி ஒண்ணு இல்லாமையே போயிடலாம். இந்த இந்த நான் என்ன சொல்றேன், இந்த அரசியல் இந்த இது யாரும் இல்லாம இருக்கிறது தான் என்னை பொறுத்தவரையிலும் அது பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியே தவறி கூட இவனுக்கு யாருக்காவது பைத்தியம் பிடிச்சி போக கூட செஞ்சி ராமச்சந்திரனை உள்ள கொண்டு வந்தா கூட நாங்க தடுக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடுவோம். வேண்டாம், அது ஒரு புது பேட்டர்ன்ல புது ரத்தத்தோடு வரட்டும் அப்படின்றோம்.
இல்ல அப்ப அனுபவம் உள்ள தலைவர்கள், மூத்த தலைவர்களை வந்தா தமிழக வெற்றி கழகம் ஏத்துக்காது, அப்படித்தானே?
அனுபவம் நீங்க இல்ல, இங்க நாம உள்வாங்கின ஒரு அரசியல் இருக்கு. அனுபவம் என்ன பேசியிருக்கோம்னா போராட்டம் பண்ணியிருக்கணும், ஜெயிலுக்கு போயிருக்கணும், நான் முதல்ல சொன்ன மாதிரி கொடி கட்டியிருக்கணும். இதெல்லாம் மாறி போச்சுங்க. இதெல்லாம் வந்து அவுடேட்டட். இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன். இது இன்னைக்கு
இல்ல, போராட்டம் மக்களுக்காக போய் இறங்கி போராடாம நீங்க எப்படி நீங்க அரசியல் பண்ண போறீங்க?
நான் என்ன சொல்றேன், போராட்ட வடிவங்களே மாறி போச்சுன்னு சொல்ல வரேன்.
ஓகே.
போராட்டம்ன்றது எங்கேயாவது ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்த கொடுத்து ஒரு 50 பேரோ 100 பேரோ 500 பேரோ சக்திக்கு தகுந்த மாதிரி கத்திட்டு முழக்கமிட்டுட்டு போறதுன்ற ஒரு போராட்ட வடிவம் இருக்குது.
ம்.
அதுதான் நம்ம காலகாலமா பார்த்தது. இந்திய அரசியல் சட்டத்தை தூக்கி போட்டு கொளுத்துன நாடு இது, புரியுதுங்களா?
ம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டம் இந்தியாவில் முதல் முதல்ல வந்து அரசியல் சாசனத்தை திருத்த வச்ச ஒரு போராட்டங்கள்லாம் தமிழ் மண்ணில தான் நடந்தது. பிரச்சனை அது கிடையாது. ஆனா இதே மாதிரிதான் உங்களுக்கு வந்து எல்லா காலகட்டத்திலும் இந்த போராட்ட வடிவம் இருக்குதுன்னா இளைஞர்கள் சோர்ந்து போயிடுறாங்க இன்னைக்கு இளைஞர்கள்.
ம்.
அதனாலதான் வந்து இன்னைக்கு ரசீமானாலையும் அண்ணாமலையாலையும் பெரிய அளவுல இளைஞர்களை ஈர்க்க முடியுதுன்னா என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்க வேற ஒரு தளத்துல பயணிக்கிறாங்க. அவங்க பேசுற அரசியலே அண்ணா பேசுற அரசியல் தான். சீமான் பேசுறது யாரோட அரசியல்? அண்ணா பேசுற அரசியல் தான். இவரு கையில எடுக்கிறது எது? அண்ணாமலை கையில எடுத்திருக்கிற அரசியல் என்ன? திராவிட இயக்கங்கள் கையில எடுத்த அந்த அந்த அரசியல் தான்.
அண்ணாவுடைய அரசியல்.
திராவிட இயக்கம் பேசுற விஷயம் தான், மாடலே பேசிய கருத்து வேற, அந்த மாடுலேஷன் அவங்களோடது.
சரி.
அதை வேற மாதிரி இவங்களுக்கு தகுந்த மாதிரி நவீனமா அவங்க மாத்திக்கிறாங்க, புரியுதுங்களா?
சரி.
அது மாதிரி இவங்க வந்து இதே இந்த அரசியலை ஏற்கனவே நீங்க கற்று தெளிந்த புரிந்த அரசியலை இவங்க வேற ஒரு மாடுலேஷன்ல அதை கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி, சமூக மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி அரசியல்வாதிகளும் மாறிக்கணும். இங்க மாறலன்றதுதான் பிரச்சனை.
ம்.
இப்ப செஞ்சி ராமச்சந்திரன் வந்து ஒரு செய்தியை, ஒரு அரசியலை வர தலைமுறை ஒரு 16-17 வயசு பையனுக்கு கூட புரியுற மாதிரி பேசக்கூடியவரா இருந்தா நம்ம வரவேற்கலாமே.
ம்.
நான் வெற்றி கொண்டான் ஸ்டைல்ல தான் நான் பேசுவேன், தீப்பொறி ஆறுமுகம் ஸ்டைல்ல பேசினாதான் அரசியல் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் அவுடேட்டட். அதெல்லாம் இன்னைக்கு யாரும் ரசிக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு மக்களோட மனநிலையில வேற மாதிரி மாறிடுச்சு. 6 மாசம் வேலை செஞ்சான், 6 மாசம் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தான், 6 மாசம் நிலம் காலியா கிடக்கும். அப்ப அவனுக்கு அரசியலுக்கு வர்றதுக்கான அவ்வளவு காரணிகளும் இருந்தது. 6 மாசத்துல அவன் அரசியலுக்கு வருவான், போராட்டத்தில் கலந்துப்பான். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு காலையில 5 மணிக்கு எந்திரிச்சானா நைட்டு 10 மணி வரலும் மயக்கம் வந்துதான் தூங்குறான ஒழிய தூக்கம் வந்து அவன் தூங்கல.
அப்ப இப்படியான வேகமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் இந்த வேகத்தின் ஊடாகவே அவங்க செய்தியை சொல்லக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள்? அப்ப அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணுமே ஒழிய, ஒரு செஞ்சி ராமச்சந்திரன் வராருங்க, ஏற்கனவே ஒருத்தர் அரசியல் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாருங்க, அவரு வராருங்க, அதெல்லாம் ஒரு ரூமர் ஒழிய அந்த மாதிரி அரசியலும் வரவேணான்னு சொல்ல வரேன். இன்னொன்னு, இவர்களை எடை போடுவதற்கும் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் சரியான கட்சி தானான்னு எடை போடுறதுக்காவது அவங்களுக்கு ஒரு சுயத்தன்மை வேணும்ல. நீங்க எல்லாத்தையும் கொண்டு போய் அதுல கலந்துட்டீங்க அப்படின்ட்டீங்கன்னா அந்த சுயத்தன்மையை அவங்களும் இழந்துருவாங்க. அவங்க ஒரு புது ஐடியா வராங்க.
இப்ப தமிழக வெற்றி கழகத்துல ஒருத்தர் வந்து உறுப்பினரா சேரணும், கட்சியில இணையணும்னா அவருக்கு என்ன சார் நீ வரையறை வச்சிருக்கீங்க இப்ப நீங்க?
ஒன்னும் வரையறை இல்லை. ஆதார் கார்டு இருக்குதா, 18 வயசு முடிஞ்சிருச்சா, வந்து கட்சியில சேர்ந்துக்குங்க, அதுக்கப்புறம் உங்களை நாங்க அரசியல் படுத்த வேண்டியது எங்க கடமை அப்படின்றதும் அவங்களோட நிலைப்பாடு.
சரி. இப்ப எத்தனை அரசியல் தலைவர்கள் மக்களுக்கு தெரிந்த அடையாளப்படுத்தக்கூடிய தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இருக்காங்க?
தமிழக வெற்றி கழகம்ன்றதே ஒண்ணு இல்லையேங்க. அவங்க தொடங்கி இருக்கிறாங்க, அது செயல்பாட்டுக்கு வரட்டும். நான் இப்பதான் மண்டபத்தையே நம்ம புடிச்சிருக்கிறோம், புரியுதுங்களா?
சரி.
பொண்ணு மாப்பிள்ளை வரணும், அப்புறம் தாலி கட்டணும், அப்புறம் பந்தி போடணும், பந்தி போட்டு பரிமாறணும், அது அதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் அது ருசி இல்லையா ருசி இருக்குதான்னு நீங்க சொல்லணும். அவங்க இப்பதான் பந்தியே போட ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்க சொல்றது போல இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள திமுக எங்களை நசுக்குகிறது, கம்ப்ரஸ் பண்றாங்கன்றதுல ஏற்புடையதானப்ப? நான் முதல் கேள்விக்கே வரனே.
நானே அதே பாலை திருப்பியே போடுறேன். நீங்க என்ன கேட்டீங்க? ஏன் இந்த இடத்துல போலீஸ் இவ்வளவு நெருக்கடியை கொடுக்குறாங்க, இவ்வளவு கண்டிஷன்லாம் போடுறாங்க, இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் சரியான்னு நீங்க தானே தொடங்குனீங்க.
சரி.
எல்லாத்துக்கும் அந்த கண்டிஷன் போட்டுடுறாங்களா? அப்ப கண்டிஷன் போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இவ்வளவுதான்.
இப்ப ஏதோ ஒரு வகையில எதிர்ப்பு பதிவு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க எதிர ஆளும் கட்சி.
கைப்புண்ணுக்கு அதெல்லாம் அதான் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஒருத்தர் அரசியலுக்கு வரேன்றாரு, அவரு கட்சி அறிவிச்சிருக்காரு, கொடியை அறிவிச்சிருக்கிறாரு, மாநாடு அறிவிச்சிருக்காரு.
சரி சரி
மாநாட்டுல ஒரு கொள்கை திட்டத்தை அவங்க வெளியிடுவாங்க.
சரி
அந்த கொள்கையின் அடிப்படையில என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, கீழே இருக்கக்கூடிய கேடர்ஸ், நிர்வாகிகள் எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணுவாங்க. அவங்க மூலியமா மக்களுக்கு போய் சொல்றதுக்கான ஒரு சாளரங்களை திறந்து விடுவாங்க. இது படிநிலையில நடக்கக்கூடியது.
சரி
இந்த படிநிலையில நடக்கக்கூடியதை இன்னைக்கே வந்து நம்ம எல்லாத்தையும் முழுமையா இன்னைக்கே அதை வந்து பேசிட முடியாது.
சரி.
புரியுதுங்களா? என்ன கொள்கைன்னு சொல்லுவாங்க, அதான் அதுக்குதான ஒரு தேதி அறிவிச்சிருக்காங்க, ஒரு மாநாடு வச்சிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு படிநிலையில தான் நடக்குமே ஒழிய, நீங்க சொல்ற மாதிரி யாராவது மூத்த தலைவர், ரிட்டையர்ட் ஆன தலைவர்லாம் வந்துதான் கொள்கையை சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்லாம இருக்கிறது நல்லது.
இன்னும் இந்த விவகாரத்துல கடைசியா ஒரு கேள்வி நான் கேட்டுக்கிறேன். சமீபத்துல விஜயதாரணி அவங்க வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க. அதான் ராகுல் காந்தி சொல்லி தான் கட்சி ஆரம்பிச்சதா சொன்னாங்க. உண்மையிலே அந்த மாதிரி சம்பவம் எதுவும் நடந்ததா?
ம்.
இது பின்னணி என்ன, எதுவும் தகவல் இருக்கா?
இல்ல, விஜய் வந்து மோடியையும் சந்திச்சிருக்கிறாரு, ராகுல் காந்தியையும் சந்திக்கிறாரு, இன்னும் பல்வேறு நபர்கள் அரசியல்வாதிகளையும் சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்புன்றது மரியாதை நிமித்தமாக ஒரு நட்பு பாராட்டும் விதமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவரு சொல்லிதான் இவர் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அது நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட வேண்டாம்.
சரி.
அது அப்படிலாம் இல்லை, அப்படி ஒண்ணு கிடையாது. பாவம் விஜயதாரணிக்கு வந்து அது ஏன்டா வந்தோன்னு இப்ப புலம்பிக்கிட்டு இருக்க ஒரு சூழல்ல இருக்கிறாங்கன்றப்ப அவங்க வார்த்தையை நம்ம வந்து பொருட்டா எடுத்துக்க முடியாது. ஏன்னா தன்னோட எதிர்காலம் எதுன்னே தெரியாதவங்க அப்படி இன்னொரு கட்சிக்கான ஜோதிடரா அவங்க இருக்க முடியும்?
இல்ல, இந்த மாதிரி சம்பவம் நடக்குன்றதை அந்த கட்சியில இருக்கும்போது அவங்க பார்த்ததா இல்ல சொல்றாங்க அவங்க.
முடியாதுல்ல. கிடையாது, கிடையாது. அது யூசுவலா பார்த்திருக்கலாம். சந்திக்கும் போது ஒருத்தர் ஒருத்தர் விஜய் வந்து அவரை சந்திக்கும் போது பார்க்கறது வந்து சாதாரண ஒரு விஷயம் தானே.
ஓகே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க கூட தான் பல்வேறு நபர்கள் வந்து பேட்டி எடுக்கிறீங்க. அவங்க இன்னார் சொல்லி தான் இவர் வந்து மீடியால உட்கார்ந்து இருக்கிறாருங்கன்னு சொல்ல, அதுக்கு நாங்க காரணம் கற்பிக்க முடியாது.
என்ன ஏன் சார் அவங்கள மாட்டி வர்றீங்க?
போட வேண்டியதா ஒரு பிட்டை போட்டு.
சரி, ரைட்டு. இப்ப யாருடைய ஓட்டை அவர் கன்சாலிடேட் பண்ணுவாருன்ற ஒரு விவாதம் வந்து தொடர்ச்சியாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். உங்க பார்வையில் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு விமர்சன பார்வை இதுல என்ன உங்க கருத்து என்ன சார்?
நீங்க வீட்டுக்கு போனாலும் சரி, நம்ம கேமராமேன் வீட்டுக்கு போனாலும் சரி, இல்ல நம்ம மணி சார் வீட்டுக்கு போனாலும் சரி, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களையோ குழந்தைகளையோ யாருக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்டா தெளிவா சொல்லிடுவாங்க, நான் விஜய்க்கு தான் போடுவேன்னு சொல்லிடுவாங்க. நீ யாரோட ரசிகர்னு கேட்டா விஜய்க்கு தான் சொல்லிடுவாங்க.
சரி சரி
தமிழ்நாடு பூரா இதுதான் நிலைமை.
சரி.
இப்ப நமக்கு இருக்க ஒரே ஏதாவது ஒரு சவால் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரசிகர்களை ஓட்டராக கன்வெர்ட் பண்றதுக்கு ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி.
ம்
அதை மட்டும் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது அந்த கன்வர்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய ப்ராசஸ், ஆனா நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும். அந்த சில சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும். நம்ம பண்ணா இயல்பா அதெல்லாம் வந்து நடந்துரும். அதனால வந்து எந்த செக்டார்லாம் கிடையாது. இன்னைக்கு நான் இன்னொரு விஷயம், இது இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏறக்குறைய 2 ஆண்டுகளா நான் தான் சொல்லிட்டு வரேன்.
ம்
நம்ம சேனல்லயே ஏற்கனவே நான் இது தொடர்பாக பேசியிருக்கிறேன்.
ஆமா.
15ல இருந்து 20% வாக்குகளோட அவர் வரப்போறாருன்னு எல்லாரும் அப்படியா அப்படின்னாரு. சில பேரு மிகப்பெரிய தலைவர்கள், எனக்கு தெரிஞ்ச பல தலைவரை அதெல்லாம் வரமாட்டாருங்க, ரஜினி மாதிரி இவர் வரமாட்டாருங்க, வருவாருங்க, கண்டிப்பா வருவாருங்க, வரப்போறாருங்க அப்படின்லாம் நம்ம சொன்னோம். அது யாரும் அப்ப ஏத்துக்கல. அதே தான் இப்ப சொல்றேன், 15ல இருந்து 20% வாக்குகளோட அவர் வரப்போறாரு. இதுல யாருக்கும் எந்த மாற்றமும் இல்லை, மாற்று கருத்து இல்லை.
சரிங்க சார், பல்வேறு விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி சார்.
நன்றி தோழர், மகிழ்ச்சி.